எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஜனவரி 5ஆம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். இன்றைக்கான current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம டெலிகிராம் சேனலில் daily current affairs test conduct பண்ணிட்டு வரோம். நீங்கள் என்ன ஜாயின் பண்ணலன்னா டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் லிங்க் கொடுக்குறோம், ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் ஓப்பன் ஆகலைன்னா டெலிகிராம் ஆப் ஓப்பன் பண்ணி நம்ம channel name study with Dharshini அப்படின்னு சர்ச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. முதல் கேள்வி, எந்த மாநிலத்தின் கண்டேமுண்டி கத்திரிக்காய்க்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது? Answer option C, Odisha. So கவனிங்க, இப்போ ஒடிசா மாநிலத்தோட 7 பொருட்களுக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டிருக்கு. ஸோ அதில் ஒன்று தான் இந்த கண்டேமுண்டி கத்திரிக்காய். ஸோ பார்த்தீங்கன்னா புவிசார் குறியீடு அப்படின்னா என்னென்னா, ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டுமே கிடைக்கக்கூடிய, விளைவிக்கப்படக்கூடிய அல்லது தயாரிக்கப்படக்கூடிய தனித்துவமான தரமான பொருளுக்கு வழங்கப்படக்கூடிய அங்கீகாரம் தான் புவிசார் குறியீடு. 7 products from Odisha get GI tag. GI அப்படின்னா ஜியாகிரபிக்கல் இண்டிகேஷன். ஸோ இப்போ ஒடிசா மாநிலத்தோட 7 பொருட்களுக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இப்போ ஒரு பொருளுக்கோ தயாரிப்புக்கோ புவிசார் குறியீடு வழங்குறாங்கன்னா அந்த புவிசார் குறியீடுக்கான செல்லத்தக்க காலம் எவ்வளோனா 10 ஆண்டுகள். ஸோ 10 ஆண்டுகளுக்கு அந்த புவிசார் குறியீடு செல்லும். இப்போ ஒடிசா மாநிலத்தோட 7 பொருட்களுக்கு புவிசார் குறியீடு வழங்கியிருக்காங்க. அந்த 7 பொருட்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லாஞ்சியா சௌரா பெயிண்டிங். ஸோ லாஞ்சியா சௌரா பழங்குடியினரோட கலை வடிவம் தான் இந்த லாஞ்சியா சௌரா பெயிண்டிங். நெக்ஸ்ட்டு டோங்கிரியா கோந்த் எம்ப்ராய்டரி சால்வை. அதாவது டோங்கிரியா கோந்த் பழங்குடியினரால் தயாரிக்கப்படக்கூடிய எம்ப்ராய்டரி சால்வை வந்து ஒடிசால புகழ் பெற்றது. அடுத்து கஜூரி குடா. கஜூரி குடா அப்படிங்கிறது பனை வெல்லம். ஸோ இந்த பனை வெல்லம் பார்த்தீங்கன்னா ஒடிசா மாநிலத்தோட கஜபதி மாவட்டத்தில் பேரிச்சையிலேருந்து தயாரிக்கப்படுது. எதுலேருந்து? பேரிச்சையிலேருந்து தயாரிக்கப்படுது. நெக்ஸ்ட்டு தேன்கனல் மாஜி. ஸோ இது வந்து ஒடிசா மாநிலத்தோட தேன்கனல் மாவட்டத்தில் தயாரிக்கப்படக்கூடிய இனிப்பு பலகாரம். நெக்ஸ்ட்டு சிமிலிபால் காய் சட்னி. ஸோ ஒடிசா மாநிலத்தில் பழங்குடியினர் சாப்பிடக்கூடிய ஒரு வகை சட்னி தான் இந்த சிமிலிபால் காய் சட்னி. அடுத்து நாயகர் கண்டே முண்டி கத்திரிக்காய். ஸோ ஒடிசாவுடைய நாயகர் மாவட்டத்தை சேர்ந்தது தான் இந்த கண்டே முண்டி கத்திரிக்காய். இது 100 ஆண்டுகளுக்கு மேலே அங்கே பயிரிடப்பட்டு வருது. நெக்ஸ்ட் கோராபுட் காலஜீரா அரிசி. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒடிசா மாநிலத்தில் கோராபுட் மாவட்டத்தில் பயிரிடப்படுது. இந்த அரிசி வந்து மருத்துவ குணம் வாய்ந்தது. ஸோ இந்த ஒடிசா மாநிலத்தின் 7 பொருட்களுக்கு தான் புவிசார் குறியீடு வழங்கப்பட்டிருக்கு. ஸோ அதன்படி ஒடிசா மாநிலத்தில் புவிசார் பெற்ற பொருட்களோட எண்ணிக்கை அப்படிங்கிறது 25ஆக உயர்ந்திருக்கு. இரண்டாவது கேள்வி, இந்தியா எந்த நாட்டிடமிருந்து 10,000 மெகாவாட் மின்சாரத்தை வாங்க ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி, நேபாளம். ஸோ இந்தியா பார்த்தீங்கன்னா இப்போது நேபாளத்துக்கிட்டேருந்து அடுத்த 10 ஆண்டுகளுக்கு 10,000 மெகாவாட் மின்சாரத்தை வாங்குறதுக்கு ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்கு. India to import 10,000 megawatt of hydro electricity from Nepal over 10 years. So கவனிங்க, இப்போ மத்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் வந்து நேபாள நாட்டுக்கு 2 நாள் பயணமாக சென்றிருக்காரு. ஸோ இந்த 2 நாள் பயணத்தின் போது பார்த்தீங்கன்னா ஒரு சில முக்கியமான ஒப்பந்தங்கள் இந்தியாவுக்கும் நேபாளத்துக்கும் இடையே மேற்கொள்ளப்பட்டிருக்கு.
ஸோ அதில் முக்கியமான ஒப்பந்தமாக எது பார்க்கப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடுத்த 10 ஆண்டுகளுக்கு நேபாளம் நாட்டிலேருந்து 10,000 மெகாவாட் மின்சாரம் வாங்குறதுக்கு இந்தியாவுக்கும் நேபாளத்துக்கும் இடையே வந்து ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்கு. இது ரொம்ப முக்கியமானது. ஸோ கரண்ட்லி இப்போது நேபாளத்துக்கிட்டேருந்து இந்தியா வந்து 450 மெகாவாட் மின்சாரத்தை வந்து கொள்முதல் செய்யுது. ஸோ இதையடுத்து அடுத்த 10 ஆண்டுகளுக்கு 10,000 மெகாவாட் மின்சாரம் வாங்குறதுக்கு இப்போ ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. ஸோ இந்த ஒப்பந்தம் தவிர ரெண்டு நாடுகளுக்கு இடையே பார்த்தீங்கன்னா சமூக மேம்பாட்டு திட்டங்கள், நீண்டகால மின் வர்த்தகம், புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி வளர்ச்சியில் இரண்டு நாடுகளுக்கு இடையிலான ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது தொடர்பாக ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் நேபாளம் நாட்டோட முன்னல் செயற்கைக்கோளை விண்ணில் செலுத்துவது தொடர்பான ஒப்பந்தத்திலையும் இரண்டு நாடுகளும் கையெழுத்திட்டிருக்கு. நெக்ஸ்ட் ஜார்ஜர் கோட் நிலநடுக்கத்துக்கான நிவாரண விநியோகத்தின் 5வது தவணையை விடுவித்தல் தொடர்பாகவும் இரு நாடுகளுக்கு இடையே ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அடுத்து நேபாளம் நாட்டுடைய பிரைம் மினிஸ்டர் பிரதமர் யாருன்னா புஷ்ப கமல் தாஹால். அடுத்து தலைநகரம் கேபிட்டல் எது அப்படின்னா காத்மண்டு. மூன்றாவது கேள்வி, தென்னை நார் கொள்கை 2024 வெளியிட்டவர் யார்? Answer option A மு.க. ஸ்டாலின். ஸோ இப்போ முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்கன்னா தென்னை நார் கொள்கை 2024 வெளியிட்டிருக்காரு. கவனிங்க, தென்னை நார் கொள்கை 2024. இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்கன்னா தென்னை நார் தொழிலுக்கான தனி கொள்கையை வெளியிட்டிருக்காரு. இந்த கொள்கையோட முக்கிய அம்சம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ தென்னை நார்கள் அப்புறம் தென்னை நார் துகளை வந்து மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களாக மாற்றுவதற்கு அதிநவீன ஆய்வகம் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கொள்கையில தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அது என்ன மதிப்பு கூட்டப்பட்ட பொருள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பால் பண்ணை எடுத்துக்குவோம். பால் பண்ணையில் பால் உற்பத்தி செய்யப்படுது. ஸோ இந்த பால் வந்து ஒரு நாளைக்குள்ளே விற்றால்தான் நமக்கு லாபம் கிடைக்கும். ஸோ பாலை வந்து ஒரு நாளைக்குள்ளே விற்பனை செய்ய முடியலை அப்படிங்கும்போது அதை மதிப்பு கூட்டப்பட்ட பொருளாக நம்ம மாற்றுவதன் மூலமாக நம்ம அதுலேருந்து லாபம் பெற முடியும். ஸோ அதாவது இப்போது பால்லேருந்து தயிர் எடுக்கலாம், தயிர்லேருந்து வெண்ணெய், அதுலேருந்து நெய் அப்படின்னு சொல்லிட்டு பாலை வந்து மதிப்பு கூட்டப்பட்ட பொருளான தயிர், வெண்ணெய் அப்புறம் நெய்யாக மாற்றுவதன் மூலமாக நம்ம அதிக விலைக்கு அதை விற்பனையும் செய்ய முடியும். மேலும் நமக்கு வந்து வேஸ்ட் ஆகிறதையும் தடுக்க முடியும். ஸோ அதே மாதிரி தான் இப்போது தென்னை நார்கள், தென்னை நார் துகள்களை வந்து மதிப்பு கூட்டப்பட்ட பொருளாக மாற்றுவதற்கு அதிநவீன ஆய்வகம் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தென்னை நார் கொள்கை 2024 தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த தென்னை நார் பொருட்களை வந்து உள்நாடு மற்றும் சர்வதேச அளவில் விற்பனை செய்வதற்கான சந்தையை மேம்படுத்துவதற்கான வழிவகை செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நான்காவது கேள்வி, பிரதமரின் வீடு கட்டும் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி 2015ஆம் ஆண்டு. ஸோ கடந்த 2015ஆம் ஆண்டு ஜூன் மாதம் தான் இந்த பிரதமரின் வீடு கட்டும் திட்டமானது தொடங்கப்பட்டது. கவனிங்க, சமீபத்தில் நம்ம கரண்ட் அஃபேர்ஸில் பார்த்துருப்போம் வளர்ச்சி அடைந்த பாரதம் லட்சிய யாத்திரை. ஸோ இன்னொரு பேர் வந்து விக்ஷித் பாரத் சங்கல்ப் யாத்ரா. ஸோ ரெண்டுமே ஒன்று தான். இந்த வளர்ச்சி அடைந்த பாரதம் லட்சிய யாத்திரை அப்படிங்கிறது இப்போ மத்திய அரசோட திட்டங்கள் வந்து அனைத்து மக்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த யாத்திரையை தொடங்கியிருக்காங்க. ஸோ இந்த யாத்திரை எப்போ தொடங்கப்பட்டது அப்படின்னா நவம்பர் 15ஆம் தேதி. ஸோ நவம்பர் 15ஆம் தேதி தொடங்கப்பட்ட இந்த பயணம் பார்த்தீங்கன்னா ஜனவரி 25ஆம் தேதியோடு நிறைவடைய இருக்கு.
ஸோ இந்த வளர்ச்சி அடைந்த பாரதம் லட்சிய யாத்திரையோட ஒரு பகுதியாக பார்த்தீங்கன்னா நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து தமிழகத்தில் திட்ட பலன்களை வழங்கியிருக்காங்க மக்களுக்கு. ஸோ அப்போ நிதியமைச்சர் பேசிய போது கூறிய முக்கியமான விஷயங்கள் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பிரதமரின் வீடு கட்டும் திட்டம், இதை வந்து பிரதமரின் ஆவாஸ் யோஜனா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த திட்டம் 2015ஆம் ஆண்டு ஜூன் மாதம் தொடங்கப்பட்டது. இது எதுக்கான திட்டம் அப்படின்னா ஏழை மக்கள் அனைவருக்கும் வீடு வழங்குவதற்காக தான் இந்த திட்டம் தொடங்கியிருக்காங்க. ஸோ அனைவருக்கும் வீடு அப்படிங்கிறதான் இந்த திட்டத்துடைய நோக்கம். இந்த திட்டத்தின் கீழ் தமிழக கிராம பகுதிகளில் வந்து இதுவரைக்கும் 6.80 லட்சம் வீடுகள் கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து மத்திய அரசின் இலவச உணவுப் பொருட்கள் வழங்கும் திட்டத்தின் கீழ் தமிழகத்தில் 3.64 கோடி பேர் பயன்பெற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி லாஸ்ட் 9 இயர்ஸில் தமிழகத்துக்கு மத்திய அரசு வந்து 6,96,666 கோடி வழங்கியிருக்கு அப்படின்னும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. ஐந்தாவது கேள்வி, எந்த ஆண்டுக்குள் துவரம்பருப்பு உற்பத்தியில் இந்தியா தன்னிறைவை அடைய இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது? Answer option B 2027. So 2027ஆம் ஆண்டில் துவரம்பருப்பு உற்பத்தியில் நம்ம இந்தியா தன்னிறைவை அடைகிறதுக்கு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. ஸோ அது என்ன தன்னிறைவை அடைதல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம நாட்டோட தேவைக்காக வெளிநாடுகள்லேருந்து இறக்குமதி செய்யப்படாமல் அந்த தேவையை பூர்த்தி செய்கிற அளவுக்கு நம்ம நாட்டிலே அதை உற்பத்தி செய்கிறது தான் தன்னிறைவை அடைதல். ஸோ துவரம்பருப்பு தேவைக்காக வெளிநாடுகள்லேருந்து அதை இறக்குமதி செய்யாமல் அதை நம்ம நாட்டிலே உற்பத்தி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் 2027ஆம் ஆண்டுக்குள்ள துவரம்பருப்பு உற்பத்தியில் இந்தியா தன்னிறைவை அடைகிறதுக்கு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. கவனிங்க, 2027ஆம் ஆண்டில் துவரம்பருப்பு உற்பத்தியில் நம்ம இந்தியா தன்னிறைவை அடைகிறதுக்கு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி 2028ஆம் ஆண்டோட இறுதிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பருப்பு வகைகள், பயிர் வகைகள், எந்த ஒரு பருப்பு வகையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பயிர் வகையாக இருந்தாலும் சரி, அதை வெளிநாடுகள்லேருந்து இறக்குமதி செய்யாமல் அதோட உற்பத்தியில் நம்ம இந்தியா தன்னிறைவை ஏற்றதுக்கு இலக்கு நிர்ணயிச்சிருக்காங்க. ஏற்கனவே இந்தியா பார்த்தீங்கன்னா கொண்டக்கடலை, பச்சை பயிர் உற்பத்தியில் தன்னிறைவை எட்டியிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ மத்திய உள்துறை மற்றும் கூட்டுறவுத்துறை அமைச்சரான அமித்ஷா அவர்கள் வந்து துவரம்பருப்பு கொள்முதலுக்கான இணையதளத்தை தொடங்கி வச்சிருக்காரு. ஸோ இந்த இணையதளம் மூலமாக விவசாயிகள் வந்து அவங்க உற்பத்தி செய்யக்கூடிய துவரம்பருப்பை வந்து இந்திய தேசிய வேளாண் கூட்டுறவு சந்தை கூட்டமைப்பு, அடுத்து இந்திய தேசிய கூட்டுறவு நுகர்வோர் கூட்டமைப்பிட விற்பனை செய்ய முடியும். ஆறாவது கேள்வி, பிம்ஸ்டெக் கூட்டமைப்பின் பொதுச் செயலராக பதவியேற்ற முதல் இந்தியர் யார்? Answer option A Indramani Pandey. So BIMSTEC கூட்டமைப்பு அப்படிங்கிறது 7 உறுப்பு நாடுகளை கொண்டது. இப்போ இந்த பிம்ஸ்டெக் கூட்டமைப்போட பொதுச் செயலராக முதன்முறையாக ஒரு இந்தியர் வந்து பொறுப்பேற்றிருக்காரு. அவர் வந்து Indramani Pandey. India's Indramani Pandey assumes charge as BIMSTEC secretary general. So கவனிங்க, இப்போ பிம்ஸ்டெக் கூட்டமைப்போட 4வது பொதுச் செயலராக இந்திரமணி பாண்டே அவர்கள் வந்து பொறுப்பேற்றிருக்காரு. ஸோ அதன்படி இந்த பிம்ஸ்டெக் கூட்டமைப்போட பொதுச் செயலராக பொறுப்பேற்ற முதல் இந்தியர் அப்படிங்கிற பெருமையை வந்து இந்திரமணி பாண்டே பெறாரு. அடுத்து பிம்ஸ்டெக் கூட்டமைப்பு பற்றி பார்த்தோம்னா, பிம்ஸ்டெக் அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம் என்னன்னா Bay of Bengal Initiative for Multi Sectoral Technical and Economic Cooperation.
அதாவது தமிழில் வங்காள விரிகுடா பல்துறை தொழில்நுட்பம் மற்றும் பொருளாதார கூட்டமைப்பு. இந்த பிம்ஸ்டெக் கூட்டமைப்பு மொத்தமாக 7 உறுப்பு நாடுகளை கொண்டது. இதில் நம்ம இந்தியா இருக்கா அப்படின்னு கேட்டால் இருக்கு. ஸோ இந்தியா, வங்கதேசம், இலங்கை, மியான்மர், தாய்லாந்து, நேபாளம், பூட்டான் இந்த 7 நாடுகளை கொண்ட கூட்டமைப்பு தான் பிம்ஸ்டெக். இந்த பிம்ஸ்டெக் கூட்டமைப்பு எப்போ தொடங்கப்பட்டது அப்படின்னா 1997ஆம் ஆண்டு ஜூன் 6ஆம் தேதி தொடங்கப்பட்டிருக்கு. இதோடைய ஹெட் குவார்ட்டர் தலைமையகம் எங்கே இருக்குது அப்படின்னா வங்கதேச நாட்டின் டாக்கால இருக்கு. இப்போ இந்த பிம்ஸ்டெக் கூட்டமைப்போட பொதுச் செயலராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய இந்திரமணி பாண்டே அவர்கள் வந்து 1990ஆம் ஆண்டுல இந்திய வெளியுறவு பணியில சேர்ந்திருக்காரு. ஏழாவது கேள்வி, தேசிய மகளிர் ஆணையத்தின் தலைவர் யார்? Answer option A, Rekha Sharma. So தேசிய மகளிர் ஆணையத்தோட தலைவராக இப்போ இருப்பவங்க யாருன்னா ரேகா சர்மா. கவனிங்க, தேசிய மகளிர் ஆணையம். இந்த தேசிய மகளிர் ஆணையம் அப்படிங்கிறது மகளிர் நலன்களுக்கான கொள்கைகளை வகுத்து அது இந்திய அரசுக்கு வந்து பரிந்துரை செய்யுது. ஸோ இந்த தேசிய மகளிர் ஆணையத்தோட தலைவராக இருப்பவங்க ரேகா சர்மா. ஸோ ரேகா சர்மா அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ பெண்களுக்கு எதிரான குடும்ப வன்முறை புகார்கள் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ கோவிட் டைம், அதாவது 2021ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா இந்த பெண்களுக்கு எதிரான குடும்ப வன்முறை புகார்கள் அப்படிங்கிறது அதிகரிச்சிருந்த நிலையில் இப்போ 2023ஆம் ஆண்டு இந்த குடும்ப வன்முறை புகார்கள் வந்து 6304ஆக குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. எட்டாவது கேள்வி, யார் எழுதிய வங்காளத்தின் மண் வங்காளத்தின் நீர் என்ற பாடலை மேற்கு வங்கம் மாநில பாடலாக அறிவித்துள்ளது? Answer option B, Rabindranath Tagore. So Nobel பரிசு பெற்ற ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் எழுதிய வங்காளத்தின் மண் வங்காளத்தின் நீர் அப்படிங்கிற பாடலை வந்து மேற்கு வங்க மாநிலம் இப்போ மாநில பாடலாக அறிவிச்சிருக்கு. West Bengal government declared Poila Baishakh as state day and Tagore's Banglar Mati Banglar Jal as state song. So இப்போது மேற்கு வங்க மாநில அரசு பார்த்தீங்கன்னா பெங்காலி புத்தாண்டான பொய்லா வைசாக்கை வந்து மாநில தினமாக அறிவிச்சிருக்கு. ஸோ மேற்கு வங்க மாநில தினம் பார்த்தீங்கன்னா பங்களா திவாஸ் அப்படிங்கிற பெயரில் கொண்டாடப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து மேற்கு வங்க மாநிலத்துடைய மாநில பாடலாக நோபல் பரிசு பெற்ற ரவீந்திரநாத் தாகூர் அவர்களுடைய பங்களார் மாட்டி பங்களார் ஜல் அப்படிங்கிற பாடல் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ பெங்களூர் மாட்டி பெங்களூர் ஜல் அப்படின்னா தமிழில் வந்து வங்காளத்தின் மண் வங்காளத்தின் நீர். உங்களுக்கான கேள்வி, சமீபத்தில் கோல் மீன் எந்த மாநிலத்தோட மாநில மீனாக அறிவிக்கப்பட்டுள்ளது? இதற்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணிருங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனல்லேருந்து ஒவ்வொரு மந்த்துக்கும் மந்த்லி current affairs PDF வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் ஒவ்வொரு மந்த்துக்கான ப்ரைஸ் அமௌண்ட் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எந்த மந்த் வேணுமோ அந்த மந்த்துக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம், யூபிஐ எண்களை பயன்படுத்தி இந்த ப்ரைஸ் அமௌண்ட்டை வந்து செலுத்திட்டு அதற்கான ஸ்க்ரீன்ஷாட்டை டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். சென்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான மந்த்லி current affairs பிடிஎஃபை நாங்கள் சென்ட் பண்ணிடுவோம்.
ரிவிஷன். முதல் கேள்வி, எந்த மாநிலத்தின் கண்டே முண்டி கத்திரிக்காய்க்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது? Answer option C Odisha. இரண்டாவது கேள்வி, இந்தியா எந்த நாட்டிடமிருந்து 10,000 மெகாவாட் மின்சாரத்தை வாங்க ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி நேபாளம். மூன்றாவது கேள்வி, தென்னை நார் கொள்கை 2024 வெளியிட்டவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ மு.க. ஸ்டாலின். நான்காவது கேள்வி, பிரதமரின் வீடு கட்டும் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி 2015ஆம் ஆண்டு. ஐந்தாவது கேள்வி, எந்த ஆண்டுக்குள் துவரம்பருப்பு உற்பத்தியில் இந்தியா தன்னிறைவை அடைய இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி 2027. ஆறாவது கேள்வி, பிம்ஸ்டெக் கூட்டமைப்பின் பொதுச் செயலராக பதவியேற்ற முதல் இந்தியர் யார்? Answer option A Indramani Pandey. ஏழாவது கேள்வி, தேசிய மகளிர் ஆணையத்தின் தலைவர் யார்? Answer option A Rekha Sharma. எட்டாவது கேள்வி, யார் எழுதிய வங்காளத்தின் மண் வங்காளத்தின் நீர் என்ற பாடலை மேற்கு வங்கம் மாநில பாடலாக அறிவித்துள்ளது? Answer option B Rabindranath Tagore. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.